சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்போம். இன்று நாம் இந்த காணொளியில் காண இருப்பது பல நூறு கோடிகளை, பல ஆயிரம் கோடிகளை தரக்கூடிய மகா தன யோகம் என்ற இந்த அமைப்பைத்தான் பார்க்க போகிறோம். மகா தனயோகம் என்ற அமைப்புக்கு முக்கியமான மூன்று பாவங்கள் உள்ளது. அந்த முக்கியமான மூன்று பாவங்கள் என்றால், முதலாவதாக தனஸ்தானம். உங்களுடைய லக்கணத்தில் இருந்து இரண்டாம் இடமாக வரக்கூடிய அந்த தனஸ்தானமும், அடுத்து உங்களுடைய லக்கணத்தில் இருந்து பதினொன்றாம் இடமாக வரக்கூடிய லாபஸ்தானமும், இரண்டு பதினொன்று. அடுத்ததாக நீங்கள் எவ்வளவு பாக்கியங்களை அனுபவிக்க போறீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை நீங்கள் அனுபவிக்க போறீர்கள் என்பதற்காக இந்த ஒன்பதாம் இடம். அப்போ இந்த மகா தனயோகத்திற்கு இந்த மூன்று பாவங்களும் மூன்று பாவகாதிபதியும் முதன்மையானவர்கள். இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த பாவகாதிபதிகளும் இந்த பாவமும் மிக நல்லதாக இருக்க வேண்டும். நல்லதாக என்ன என்று எப்படி இரண்டு ஒன்பது பதினோரு கூடியவர்கள் எந்த லக்கணமாக, இது வந்து பொதுவான விஷயம் தான், பன்னெண்டு லக்கணங்களுக்கு தான் நான் சொல்கிறோம். இரண்டு ஒன்பது பதினொன்று இந்த அதிபதிகள் தங்களுக்குள் தொடர்பு பெற வேண்டும். தொடர்பு என்றால் ஒன்று இணைந்து இருப்பது அப்படின்னா இவருடைய பார்வையை பெறும். இப்போ இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் இருவரும் இணைந்திருப்பது, ஒருவர் பார்ப்பது. அப்படி இல்லைன்னா இதே இதே போல தான் இந்த இரண்டு ஒன்பது கூடியவர்கள் இரண்டு பதினொன்று கூடிய இணைந்திருப்பது, ஒன்பது ஒன்பது பார்ப்பது, இது போன்ற அமைப்புகள். இல்லை இல்லை என்றால் மூன்று பேருமே இணைந்து ஒரே பாவகத்தில் இருப்பது, மூன்று பேருமே சேர்ந்து ஒரே பாவகத்தில் இருப்பது. அதில் சிறந்த பாவகம், இந்த மூணு இணைஞ்சிட்டாங்க இருந்தாலும் சிறந்த பாவகம் என்று இருக்க, இந்த மூணு இணை இணைந்து இரண்டாம் பாவகத்திலோ அல்லது ஒன்பதாம் பாவகத்திலோ அல்லது பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கும்போது மிக உன்னதமான பல ஆயிரம் கோடிகளை, பல ஆயிரம் மில்லியன் பில்லியன் சொல்லக்கூடிய பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அந்த யோகமாக இந்த யோகம் அமையும். இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் இணைந்து இந்த இரண்டு ஒன்பது பாவகம் ஏதாவது ஒரு பாவகத்தில் இணைப்பது இருப்பது மிக உன்னதமான யோகமாக, நம்பர் ஒன் யோகமாக நாம் அதை எடுத்துக்கொள்ளணும். ஆனால் இந்த யோகம் இருந்தால் கூட இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவருடைய தசாபுத்தி அவருடைய உரிய வயதில் வர வேண்டும். அவருடைய உரிய வயதில் அந்த தசாபுத்தி வரும்போது இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று கூடிய மூணு இணைந்து தொடர்பு கொண்டு அந்த திசை வரும்போது அவர் மிகப்பெரிய பொருளாதாரத்தை அந்த ஜாதகர் சம்பாதிப்பார். இரண்டு ஒன்பது பதினொன்று அதிபதிகள் இணைந்து இந்த இரண்டு ஒன்பது ஏதாவது ஒரு பாவங்கள் இருக்கும்போது அந்த திசை வரும்போது அந்த ஜாதகர் பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பார். அடுத்து இந்த பாவங்கள் இணைந்து இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று இணைந்து எங்கெங்கே இருந்தால் என்ன மாதிரி பலன்? கேந்திரத்தில் இருந்தால் ஒரு மாதிரி பலன், திரிகோணத்தில் இருந்தால் ஒரு மாதிரியான பலன், ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைந்தால் அதற்கு ஒரு பலன். எவ்வளவுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குல்ல. இந்த யோகம் இருந்துட்டாவே கிடைச்சிருமானா? அப்படி இல்லை. இந்த பாவங்கள் மூன்று இணைந்தால் கூட அவர் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்ப அவர் கேந்திரத்தில் இருந்தால் ஒரு பலன், திரிகோணத்தில் இருந்தால் ஒரு பலன், அதே இது இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று இருந்தால் ஒரு பலன், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் ஒரு பலன் என்பது இருக்கு. இந்த தான் சொல்றேன், ஜோசியம் என்பது காம்பினேஷன். இந்த ஒன்று மட்டும் இருந்தால் இல்லை, இந்த எல்லாமே இணைந்து வரணும். அப்பதான் அந்த முதல் தரமான அந்த ராஜ யோகத்தை, அந்த மகா தன யோகத்தை அந்த ஜாதகர் அனுபவிக்க முடியும். இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்று இணைந்தால் மட்டும் இந்த வாய்ப்பு இல்லை. இந்த இரண்டு ஒன்பது இணைந்து நான் சொன்ன இந்த பாவங்கள் இருக்கணும். இருந்தால் ஒரு பலன், கேந்திரத்தில் இருந்தால் ஒரு பலன், திரிகோணத்தில் இருந்தால் ஒரு பலன், ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் ஒரு பலன். இப்போது இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் அந்த பாவகத்திலே இருக்கும்போது அந்த திசை அவருடைய உரிய வயது வரும்போது பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பார். அந்த ஜாதகர் பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பார். நீங்கள் இதுக்கு சம்பாதித்த ஜாதகம் எடுத்து பாருங்கள், நான் சொன்ன விதிகள் அப்படியே இருக்கும். அடுத்ததாக பல நூறு கோடிகளை சம்பாதிப்பது எப்படி என்றால், அடுத்து அடுத்து படிநிலை, அவர் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருக்கும்போது பல நூறு கோடிகளை அந்த ஜாதகர் சம்பாதிப்பார். இதுதான் படிநிலை. அவர் அந்த அந்த பாவங்களே, அந்த தனஸ்தானம், அந்த பாக்கியஸ்தானம் இருக்கும்போது பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பார். மில்லியன் பில்லியன் அது மாதிரி சம்பாதிப்பார். அந்த பாவ அந்த அடுக்கு நிலை குறையும் போது, இப்போ கேந்திரத்திலே கேந்திரத்தில் இருக்கும்போது அதோடைய வலு குறைந்து அவர் அங்கே பல நூறு கோடிகளை சம்பாதிப்பார். இதே இந்த யோகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்து வரும்போது என்ன ஆகும்? பல லட்சங்களை சம்பாதிப்பார். ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது பல மூ இணைந்திருந்தால் கூட, தொடர்பு கொண்டிருந்தால் கூட அவர் அங்கே ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போதும் சம்பாதிப்பார், பல லட்சங்களை சம்பாதிப்பார். இதுதான் ஜோதிடத்துடைய அந்த விதி அளவு. ஒரு அந்த அந்த பாவகத்திலே இருந்தால் பல ஆயிரம் கோடி, கேந்திரங்களில் இருந்தால் பல நூறு கோடி, ஆறு எட்டில் படையும் போது பல லட்சம். அவ்வளோதான். இதுதான் ஜோசியத்துடைய அந்த படிநிலை. இங்கே இருந்தால் ஒரு பலன், இங்கே இருந்தால் ஒரு பலன், இந்த பாவத்தில் இருந்தால் ஒரு பலன். இப்படி தான் நம்ம ஜோசியம் பண்ணணும். ஒரு பொதுவாக நம்முடைய மக்களிடத்திலே நான் இந்த ராசியில் பிறந்திருக்கேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு இந்த எல்லா யோகம் இருந்து செயல்படவில்லையே, இந்த லெக்க இந்த யோகம் எல்லாம் இருந்தாலும் கூட உங்களுடைய அந்த பாவம் எங்கே இருக்கார் என்று பார்க்கணும். அடுத்து அந்த யோகத்தை அணுவதற்கு உங்களுடைய லக்கணமும் லக்னாதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். இந்த யோகம் இருந்தாலும் அந்த அனுபவிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை உங்களுடைய லக்கணமும் லக்னாதிபதியும் கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன். இங்கே இந்த எல்லா யோகம் இருந்தாலும் கூட இருக்கின்ற இடத்தை பொறுத்தான் பலன். அடுத்து உங்கள் லக்கணம் லக்னாதிபதியை பலன் பொறுத்தான் அது எத்தனாயிரம் கோடியா, நூறு கோடியா, லட்சமா என்பதை நாம் அறிய முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. எல்லா மக்களும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க.